வணக்கம் நண்பர்களே. நீங்கள் இப்போ பார்க்குற அந்த விதைகள் பார்த்திங்கன்னா இயற்கை வயாகரா என்று சொல்லப்படுகிறது. அதாவது பாதாம் பருப்பின் சுவை ஒத்ததாக இந்த விதைகள் காணப்படுகிறது. இந்த மேல் தோலை எடுத்துவிட்டு தான் நாம் இந்த விதைகளை பயன்படுத்த வேண்டும். இது இயற்கையான ஒரு வயாகரா என்று மருத்துவ நூல்களில் சொல்லப்படுகிறது. இதன் பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா குதிரை பிடுக்கன் என்று சொல்லப்படுகிறது. அதாவது குதிரை பிடுக்கன் விதைகள் இது. நமது முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா இதை ஒரு வயாகரா இணையாக பயன்படுத்தி வந்ததாக சொல்லப்படுகிறது. இன்றைய சூழலில் கடைகளில் கிடைக்க வாய்ப்பு மிகவும் கம்மி. இது பார்த்திங்கன்னா மலை சார்ந்த இயற்கை சார்ந்த வளங்களில் தான் அதிகமாக காணப்படுகிறது. இந்த விதையில் தோலை நீக்கிவிட்டால் பருப்பு இப்படித்தான் இருக்கிறது. இந்த பருப்பை நாம் அன்றாட ஒரு 5 விதைகளோ அல்லது 10 விதைகளோ பயன்படுத்தும் பொழுது உடல் ஆரோக்கியம் மேன்மைப்படும் என்று மருத்துவ நூலில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த தோல் பாருங்கள், தோலோடு உள்ள பருப்பு இது. அது தோலை நீக்கியது. தோலை நீக்கியவுடன் அந்த பாதாம் பருப்பின் கலரில் இருக்குது பாருங்கள். அதை தான் நாம் பயன்படுத்த வேண்டும். இது இயற்கை சார்ந்த பகுதியில் தான் அதிகமாக காணப்படுகிறது. இது விற்பனைக்காக அதிகமாக கிடைப்பதில்லை. நன்றி நன்றி.